Praise the Lord. கர்த்தரும் உலக இரட்சகரும் ஆகிய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே உங்கள் யாவரையும் அன்போடு வாழ்த்துகிறேன். ஒரு புதிய நாளை தேவன் நம்முடைய வாழ்க்கையிலே கிருபையாய் கொடுத்திருக்கிறார். ஒவ்வொரு நாட்களையும் அவர் நமக்கு ஆசீர்வாதமாக கொடுத்து அவருடைய கிருபையினாலே நம்மை தாங்குகிற தேவனாகவும் நடத்துகிற தேவனாகவும் காணப்படுகிறார். நிச்சயமாய் இந்த நாளையும் அவர் நமக்கு ஆசீர்வாதமாய் மாற்றி கொடுப்பார். இந்த நாளுக்குரிய தேவனுடைய வார்த்தையை உங்களுக்காய் நான் வாசிக்கிறேன். சங்கீதம் 68ஆம் அதிகாரம் 28ஆம் வசனம். சங்கீதம் 68ஆம் அதிகாரம் 28ஆம் வசனம். உன் தேவன் உனக்கு பலத்தை கட்டளையிட்டார். எனக்கன்பான தேவ பிள்ளைகளே, இங்கே அருமையான ஒரு வார்த்தையை நாம் பார்க்கிறோம். உன் தேவன் உனக்கு பலத்தை கட்டளையிட்டார் என்பதாக. இந்த நாளிலே நம்முடைய தேவனாகிய கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையிலே பலத்தை கொடுக்கிற தேவனாய் காணப்படுகிறார். இந்த உலகத்தில் வாழ்கிற பல மனிதர்கள் தன்னுடைய பலத்தினாலே எல்லாவற்றையும் செய்துவிடலாம் என்று சொல்லி நினைப்பவர்களாய் காணப்படுவார்கள். தன்னுடைய சுய பலத்தினால் எல்லாவற்றையும் வென்றுவிடலாம் என்று சொல்லி நினைப்பார்கள். என்னுடைய திறமையினால் எல்லாவற்றையும் செய்ய முடியும் என்று சொல்லி பலவிதமான எண்ணத்தோடு காணப்படுவார்கள். ஆனால் பல நேரங்களிலே நம்முடைய பலனானது வீணாய் போய்விடுகிறது. நம்முடைய பலத்தால் எதையெல்லாம் செய்கிறோமோ அது எல்லாம் தோல்விகளில் முடிகிறதாகவே காணப்படுகிறது. ஆனால் வேதம் சொல்லுகிறது, கர்த்தருடைய பலம் நம்முடைய வாழ்க்கையிலே காணப்படும் போது எல்லா விதமான நன்மைகளையும் பெற்றுக்கொள்ள முடியும் என்பதாக. இந்த காலவேளையிலே தேவனுடைய பலம் நம்மை நிரப்புமே என்றால் என்ன காரியங்கள் எல்லாம் நடைபெறும் என்று சொல்லி ஒரு சில காரியங்களை சிந்திக்க போகிறோம். முதலாவதாக வேதம் சொல்லுகிறது, 1 பேதுரு 1ஆம் அதிகாரம் 5ஆம் வசனத்தை வாசிக்கும் போது, 1 பேதுரு 1ஆம் அதிகாரம் 5ஆம் வசனத்திலே, கடைசி காலத்திலே வெளிப்பட ஆயத்தமாக்கப்பட்டிருக்கிற ரட்சிப்புக்கு ஏதுவாக விசுவாசத்தை கொண்டு தேவனுடைய பலத்தினாலே காக்கப்பட்டிருக்கிற உங்களுக்கு அந்த சுதந்திரம் பரலோகத்தில் வைக்கப்பட்டிருக்கிறது.
இங்கே பார்க்கும்போது முதலாவதாக வேதம் சொல்லுகிறது, தேவனுடைய பலமானது நம்மை காக்கிறதாக இருக்கிறது. இந்த உலகத்திலே பாதுகாப்பு மிகவும் அவசியமாய் இருக்கிறது. அதை தேவனுடைய பலத்தால் நாம் பெற்றுக்கொள்ள முடியும். இந்த நாளிலே பல நேரங்களிலே நம்முடைய பலத்தினால் நாம் காக்கப்படுகிறோம் என்று சொல்லி நாம் யோசிக்கிறோம். ஆனால் அப்படி அல்ல, தேவனுடைய பலத்தினால் மாத்திரமே காக்கப்படுகிறவர்களாய் நாம் இருக்கிறோம். அவருடைய பலம் நம்மோடு கூட இருக்கும்போது மாத்திரம்தான் பாதுகாப்போடு நாம் காணப்பட முடியும். ஒவ்வொரு நாட்களும் பல இடங்களுக்கு நாம் கடந்து செல்கிறோம். ஆனால் காக்கப்படுகிறோமே என்றால் அது அவருடைய பெரிதான கிருபையும் அவருடைய பலமுமாய் இருக்கிறது. இந்த நாளிலே முதலாவதாக தேவனுடைய பலம் நம்மை காக்கிறதாய் இருக்கிறது. இரண்டாவதாக தேவனுடைய பலம் என்ன செய்கிறது என்று சொல்லி பார்க்கும்போது வேதம் சொல்லுகிறது, லூக்கா எழுதின சுவிசேஷம் 1ஆம் அதிகாரம் 35ஆம் வசனத்தை வாசிக்கும் போது, லூக்கா 1ஆம் அதிகாரம் 35ஆம் வசனத்திலே, தேவதூதன் அவளுக்கு பிரதியுத்தரமாக, பரிசுத்த ஆவி உன்மேல் வரும், உன்னதமானவருடைய பலம் உன்மேல் நிழலிடும், ஆதலால் உன்னிடத்தில் பிறக்கும் பரிசுத்தம் உள்ளது தேவனுடைய குமாரன் எனப்படும். இங்கே பார்க்கும்போது இரண்டாவதாக தேவனுடைய பலம் எப்படிப்பட்டதா இருக்கிறது என்றால், இங்கே வேதவசனம் சொல்லுகிறது, உன்னதமானவருடைய பலம் உன்னை நிழலிடும் என்பதாக. ஆம் பிரியமானவர்களே, இரண்டாவதாக தேவ பலம் நம்மிடத்திலே நிழலிடுகிறதாய் இருக்கிறது. அப்படி இருக்குமே என்றால் நிச்சயமாய் நம்முடைய வாழ்க்கையிலே பெரிதான அற்புதங்களை நாம் காணப்பட முடியும். பெரிதான அதிசயங்களை நம்முடைய வாழ்க்கையிலே காண செய்ய முடியும். இந்த காலவெளியிலே நம்முடைய வாழ்க்கையிலும் கூட பலவிதமான அற்புதங்கள் வேண்டும் என்று சொல்லி நாம் நினைத்து கொண்டிருக்கலாம். தேவைகள் அதிகமாய் இருக்கும் போது என்னுடைய தேவைகள் சந்திக்கப்பட வேண்டும் என்று சொல்லி நினைப்பவர்களாய் காணப்படலாம். ஆனால் வேதம் இங்கே சொல்லுகிறது, உன்னதமானவருடைய பலம் நம்மை நிரப்பும் போது அவர் நம்முடைய வாழ்க்கையிலே பெரிதான காரியங்களை செய்கிறவராய் காணப்படுவார் என்பதாக. இந்த காலவெளியிலே உங்களுடைய வாழ்க்கையிலும் கூட தேவனுடைய பலன் நிச்சயமாய் நிழலிடுறதாய் இருக்கும். மூன்றாவதாக தேவனுடைய பலம் எப்படிப்பட்டதாய் இருக்கிறது என்று சொல்லி பார்க்கும்போது வேதம் சொல்லுகிறது, 2 கொரிந்தியர் 12ஆம் அதிகாரம் 9ஆம் வசனத்தை வாசிக்கும் போது, 2 கொரிந்தியர் 12ஆம் அதிகாரம் 9ஆம் வசனத்திலே, அதற்கு அவர், என் கிருபை உனக்கு போதும், பலவீனத்திலே என் பலம் பூரணமாய் விளங்கும் என்றார். ஆகையால் கிறிஸ்துவின் வல்லமை என்மேல் தங்கும்படி என் பலவீனத்தை குறித்து நான் மிகவும் சந்தோஷமாய் மேன்மை பாராட்டுவேன். இங்கே பார்க்கும்போது மூன்றாவதாக வேதம் சொல்லுகிறது, என் கிருபை உனக்கு போதும், பலவீனத்திலே என் பலம் பூரணமாய் விளங்கும் என்பதாக. மூன்றாவதாக தேவனுடைய பலமானது நம்முடைய வாழ்க்கையிலே பூரணமாய் காணப்படும், நிறைவாய் காணப்படும். இன்றைக்கு பல நேரங்களிலே என்னுடைய வாழ்க்கையிலே பலவீனப்பட்டு விட்டேனே என்று சொல்லி பல நேரங்களிலே சோர்ந்து போனவர்களாய் காணப்படுகிறோம். ஏன் என்னுடைய வாழ்க்கையிலே இப்படிப்பட்டதான நிலை காணப்படுகிறது என்று இந்த காரியங்கள் எல்லாம் மாறும் என்று சொல்லி யோசித்துக் கொண்டிருக்கலாம். ஆனால் வேதம் சொல்கிறது, என் கிருபை உனக்கு போதும், பலவீனத்திலே என் பலம் பூரணமாய் விளங்கும் என்பதாக. இந்த காலவெளியிலே மூன்றாவதாக கர்த்தருடைய பலமானது பரிபூர்ணமாய் நம்முடைய வாழ்க்கையிலே காணப்படும். இந்த நாளிலே இதை கேட்டுக்கொண்டிருக்கிற எனக்கன்பான தேவ பிள்ளைகளே, தேவனுடைய பலம் நம்முடைய வாழ்க்கையிலே இருக்குமே என்றால் நம்மால் அசாத்தியமான காரியங்களை செய்ய முடியும், நம்மால் எவைகளையும் வென்றுவிடலாம். ஆனால் வேதம் சொல்கிறது, கர்த்தருடைய பலம் என்ன செய்கிறது என்று சொல்லி பார்க்கும்போது, முதலாவதாக தேவனுடைய பலம் நம்மை காக்கிறது. இரண்டாவதாக தேவனுடைய பலம் நம் மீது நிழலிடுகிறது. மூன்றாவதாக தேவனுடைய பலம் பூரணமாய் விளங்குகிறது. இவைகள் நம்முடைய வாழ்க்கையிலே நடைபெறும் போது கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையிலே பெரிய காரியங்களை செய்து நம்முடைய வாழ்க்கையின் தரத்தை உயர்த்துகிறவராக காணப்படுவார். ஆனால் நாம் செய்ய வேண்டிய காரியம், தேவனுடைய கரத்திலே நம்மை அர்ப்பணிக்க வேண்டும். தேவனுடைய பலத்திற்காக காத்திருப்பவர்களாய் இருக்க வேண்டும். தேவனுடைய பலத்திற்காக எப்பொழுதும் அவருடைய சமூகத்திற்கு வருகிறவர்களாய் இருக்க வேண்டும். தேவனுடைய கரத்திலே உங்களை அர்ப்பணிப்பீர்களா? செபிக்கலாம். கிருபையும் இரக்கமும் நிறைந்த எங்கள் அன்பின் பிதாவே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்டதான நல்ல காலை வேளைக்காய் நன்றியோடு உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். கர்த்தர் உனக்கு பலத்தை கட்டளையிட்டார் என்று சொல்லி இந்த நாளிலே நாங்கள் பார்க்கிறோம். உம்முடைய பலமானது எங்களை காக்கிறது, உம்முடைய பலமானது எங்களை நிழலிடுகிறது, உம்முடைய பலமானது எங்களுடைய வாழ்க்கையிலே பூர்ணமாய் விளங்குகிறது என்று சொல்லி நாங்கள் பார்க்கிறோம். இந்த காலவேளையிலே இதை கேட்டுக்கொண்டிருக்கிற, இதை பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலும் உம்முடைய பலன் காணப்பட என் தேவன் கிருபை தருவீராக. நீரே பெரிய காரியங்களை செய்வீராக. நீர் மாத்திரம் மகிமைப்படுவீராக. இயேசுவின் நாமத்தில் செபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தர் தாமே இந்த வார்த்தையின் மூலமாய் உங்களை ஆசீர்வதித்து அவருடைய பலத்தினால் உங்களை நிரப்புகிற தேவனாய் அவர் காணப்படுவாராக. ஆமென். God bless you.